இன்றைக்கி பெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வித்தியாசமான ஒரு பெட்டு ஒன்று. நம்ம வந்து இலவ மஞ்சள் ஃப்ரிங் மேட் ஃப்ரிங் mattress பண்ணிகிட்ருக்கோம். இலவ மஞ்சளே ஃப்ரிங் mattress ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இல இலவ மஞ்சள் ஆர்த்தோபெட்டிக் mattress, அடுத்து சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இலவ மஞ்சள் ஃப்ரிங் mattress ஆர்டர் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தாராபுரத்துலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டு வந்து செஞ்சு செஞ்சு மேலே வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்சு பாக்கெட் ஃப்ரிங்கும் த்ரீ இன்ச்சு த்ரீ இன்ச்சஸ்க்கு வந்து திக்னஸ்க்கு வந்து இலவ மஞ்சு மேட்ரஸும் உங்களுக்கு வந்துடும். இப்போ போட்டு ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்து வச்சு டைட் பண்ணணும். அப்போ தான் வந்து பெட்டு நல்லா உட்காரும், நல்லா படுக்கவும் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நீங்கள் அந்த நார்மல் இலவ மஞ்சு mattress தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் எடுத்து ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது இது வந்து நாலாவது வருஷம். அதிகமாக இந்த பெட்டு வந்து நாங்கள் ப்ரொமோஷன் அதிகமாக வீடியோவும் போடல. ஏன்னா இதோட எப்படி இருக்குது எல்லாம் செக் பண்ணுறக்கே ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நான் நல்லபடியாக மூவிங் ஆகிட்டுருக்கு. இது மே மாதம் இந்த பெட்டோட டீட்டெயில்ஸு, ரேட்டு, ப்ரைஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். புதிய மே மாதத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இது இதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா புதிய யூனிட் ஒன்று போட்டு மி மிஷின் சரியெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். மே மாதம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், ரேட்டு எவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுக்குறோமோ பண்ணி கொடுக்குறோம், பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதேமாதிரி பெட்டுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கிறோம். பெட்டு இலவ மஞ்சள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு அப்டேட் கொடுத்தீங்கன்னா நாங்களும் அடுத்த கட்டத்துக்கு வளருவோம். இதேமாரி நீங்கள் வந்து ஃபோம் mattress, இல்லை அப்புறம் ஸ்ப்ரிங் mattress, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெ மெமரி ஃபோம் மேட்ரஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இலவ மஞ்சள்லேயே அந்த பெட்டெல்லாம் வந்துரு வருதுங்க. இப்போ பண் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இன்னும் பெட்டு தயார் பண்ணி ஒரு புது வகையான இலவ மஞ்சள் பெட்டெல்லாம் தயார் பண்ணி கொடுப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள். இதுமாரி பெட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு எழுபத்தஞ்சி, திக்னஸ் வந்து எட்டு இன்ச்சு உயரம். இதுக்கு மூணு தலவாணி கொடுத்துரும், ஒரு விரிப்பு வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போக்கி வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வந்து எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு வந்து பதினா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு. வித் டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி எங்கே இருந்தாலும் கொடுத்துடலாம். வாரண்டி வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இந்த பெட்டுக்கு. அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரேட்டும் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்னு அப்போ சொல்லிடுவோம். நீங்கள் இதே மாதிரி எங்களுக்கும் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட கிளாத்து பார்த்தீங்கன்னா ப்யூர் காட்டனுங்க. இது இது ப்யூர் காட்டனு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் உங்களுக்கு என்னென்ன கலரோ அந்த கலர் தகுந்த மாரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். இதோட நல்லா சாக்லேட் சா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலரில் கேட்டிருந்தாங்க. நல்லா சாக்லேட் கலரில் கொஞ்சம் நல்லா ப்ரௌனி கலரில் வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுமாரி கலரும் ஆர்டர் கொடுத்தாங்க. நாங்கள் அதேமாதிரி பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ டேரெக்டாக டெலிவரி வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டோம். டேரக்ட் டெலிவரி வீட்டுக்கே வந்துட்டு நாங்களே வந்து டெலிவரி பண்ணிட்டோம். அந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பக்கத்தில் காங்கேயம் போகிற பெட்டு இது. அடுத்தது பார்த்திங்கன்னா டே டேரெக்டாக கஸ்டமர் வீட்டுக்கே வந்து டெலிவரி கொடுத்து அப்புறம் அவங்க அவங்கள்ட்டே போட்டும் கவர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்து மெட்டை பெட்டை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி கவர்லாம் நாங்களே போட்டு கொடுத்துட்டோம். பெட்டு அதுதான் அங்கே இந்த காட்டில் இருக்குது பாருங்கள். இதேமாதிரி உங்களுக்கும் பெட்டு வேணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு நான் நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.